கேரளா ஸ்பெஷல் அவியல் பண்ணலாமா? வாங்க இப்போ என்னென்ன காயின்னு பார்த்துடலாம். கேரட்டு, பீன்ஸு, கத்திரிக்காய், சேனக்கிழங்கு, கோவக்காய், முருங்கைக்காய், சீனியரங்காய் எல்லா காயுமே நறுக்கி வச்சுட்டேன். நீல வாக்கில் நறுக்கி வச்சிட்டோம்னா வேக வச்சிடலாம். ஒரு மண்சட்டியில் இப்போ எல்லா காயையும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டம்ளர் போதும். இது வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. 5 நிமிஷத்துலேயே வெந்துடும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிருவோம். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிருவோம். இப்போ ஒரு மூடியை போட்டு வேக வச்சுருவோம். இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிடுவோம். தேங்காய், பச்சை மிளகா, ஜீரகம், ஒரு 4-5 கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. பச்சை கருவேப்பிலை இல்லை மேலே தூவுனாலும் ஓகே. இப்போ நல்லாவே வெந்துருச்சு. நல்லா தண்ணி இல்லாமல் ட்ரையாக இருக்கணும். இப்போ தயிர் சேர்த்துக்கிருவோம். நல்லா புளிக்காத தயிராக சேர்த்துக்கிருவோம். ஒரு அரை டம்ளர் நான் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுதையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, பச்சை கருவேப்பிலையாக சேர்த்துக்குங்க. நல்லா வாசமாக இருக்கும். கொரகொரப்பாகவே அரைக்கணும், வலுவலுன்னு அரைச்சிருக்கக்கூடாது. இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருக்கணும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிருவோம். அவியல் ரெடி. இதில் வந்து பச்சை தேங்காய் எண்ணெய் சேர்த்தோம் அப்படின்னா இதில் ஹைலைட்டே இவங்கதே, இவங்கள மறந்துடாதீங்க. தேங்காய் எண்ணெய் சேர்க்கணும். பச்சை தேங்காய் எண்ணெய் இறக்க போகையில் சேர்த்தோம் அப்படின்னா செம்மையாக இருக்கும். நம்மளோட ஓணம் ஸ்பெஷல் அவியல் ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோ.